ஓகே பாய். இதனே போயிட்டு வரேண்ணே. சாப்பிட்டுக்கங்க மூணு நாளும். ம மக்களே மூணு நாளும் பசங்க வைக்கணும் கேட்டா. ஆ
என்னப்பா கிளம்பியாச்சு.
சோறு சாப்பிட்டுக்க சார். ஆ
மணி எப்பவும் பார்த்தா போய் இங்க பன்னெண்டு மணி கிளம்பி இறங்கி வியாபாரம் தொடங்குறது ஒரு மணிக்கா இருக்கும். இன்னைக்கு வீட்டுல இருந்து தொடங்குறதே இங்க ஒரு மணி ஆகி போச்சு.
இன்னைக்கு க்ளவுஸ் இல்லை. காரணம் என்ன, ரெண்டுமே காயலை.
ஆமா, எல்லாம் மழைக்கு காயல இன்னும்.
ரெண்டு ஜோடி இருக்குது, ரெண்டு ஜோடியுமே காயலை. ஒரு ஜோடி கிழிஞ்சும் போச்சு.
இன்னொரு கூத்து என்னன்னா, இன்னும் இந்த நேத்து வாங்கின அந்த ஒட்டுப்பால்லாம் இருக்கு பாருங்க, இதெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு வேணும் நம்ம போறதுக்கு.
ஆ ம்
எப்படியும் ரெண்டு ரெண்டரை ஆயிரம்னு நான் நினைக்கிறேன் வியாபாரத்துக்கு கிளம்புறதுக்கு.
உலகத்தில் இல்லாத அதிசய வியாபாரி நம்மளாத்தே இருப்பான்.
அல்ல என்ன.
எல்லாரும் மத்தியானத்துக்கு மேலே வியாபாரத்துக்கே போக மாட்டாங்க, வீட்டில் இருப்பாங்க.
ம்
நம்ம நைட்டு ஒரு மணிக்கு யாராவது கூப்பிட்டா கூட
சில சில அப்படி கிடையாது. சில பேர் என்ன செய்வாங்கன்னா, இங்க இருக்கிற நம்ம வியாபாரிகளே பதினோரு மணியை தாண்டி என்னென்ன வியாபாரத்துக்கு போயிட்டு லேட் ஆகி போச்சுன்ட்டு இருந்துருவாங்க, வீட்டிலே இருந்துருவாங்க.
இருந்துருவாங்க.
நாங்க ரெண்டு மணி ஆனாலும் இருக்க முடியாது, இருக்கவும் மாட்டாங்க. நம்ம என்ன பண்ண முடியும், வாங்க போவோம்
இருந்து என்ன பண்ண போகிறோம் சொல்லுங்கள். நேற்று ஒரு ஆள் இங்கிட்டு வாங்க.
போவோம். போ, கிடைக்கிறது கிடைக்கும். நேற்று என்ன, நேற்று போனோம், ஒரு ரெண்டு மூணு நாலு வீட்டில் யாரும் பார்த்தோம், ஆளுக்கு பத்து கிடைச்சிச்சு.
நேற்று ஒரு நேக அதாவது
நம்ம அதை ச வேண்டாம், எதுக்கு நம்ம சொல்லிக்கிட்டு நிறையா உறவுகள் அதெல்லாம் சொல்லாதீங்கன்னு சொல்லுவீங்க, நான் சொல்லலை.
கிடச்சிச்சு.
கிடைச்சிச்சு, வியாபாரம் ஓடிச்சு, பரவாயில்லாம வியாபாரம் லாபம் லாபம் கிடைச்சிச்சு.
அதாவது ஒரு மணி வீட்டு செலவு போக போடுற மாதிரியே கிடச்சிச்சு.
ஆமாம், இன்னைக்கும்
இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, ஒரு வீட்டுக்காரவங்களுக்கு இருபத்தையாயிரம், கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் ஐம்பதினாயிரம் சேர்த்து ஒரு மாதத்துக்கு சம்பாதிக்கலாம், துணி கடைக்கலாம், வியாபாரத்துக்கு போனால் வேலைக்கு போனான்னு சொல்லியிருந்தாங்க.
ம்
அந்த சம்பளம் கண்டிப்பாக நாங்களும் வேலைக்கு போனால் கிடைக்கும். இந்த வியாபாரத்துக்கு ஒரு மணிக்கு அப்புறம் போனாலும் கிடைக்கும்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுக்கு விடாமல் வேலைக்கு போனால். நம்ம தான் விட எங்கே போகிறோம், போக முடியல.
ஏம்மா இது என்ன, இந்த கத்திரிக்காயை பிடுங்கி அதை அதுலயே அது காஞ்சு கருவாடா போய் பழுத்து விழுந்தா தான் பிடுங்குவியாம்மா?
என்ன ஆ இல்லை, ஒருத்தவங்க சொன்னாங்க கத்திரிக்காய் பறித்து காரக்குழம்பு வைங்கன்னு. கண்டிப்பாக பறித்து காரக்குழம்பு வைக்கணும்.
இதை இப்படி காமிச்சா எப்படி தெரியும்? இங்க காமிச்சியா இல்லையா?
அடது நேரம் இல்லை தங்கம்.
இதை காமிச்சிரு.
ஆ ஆ நல்லா இருக்கு.
கத்திரிக்காய் சரி பார்த்துட்டீங்களா?
என் புருஷன் கை வச்சது காய்ச்சிருச்சு.
இப்பவும் நான் தான் கை வச்சிருக்கேன். சரி வாமா போவோம், லேட்டாச்சு, மழை வந்துருச்சு.
சரி. ஆ
அடுத்த மழை
ஆ மெல்ல மெல்ல மெல்ல. சரி நீங்கள் போங்க, நான் வர்றேன். பெரும் மழை வருதுண்டு, எந்த செய்யானா
மழை வருதுங்க, நல்ல மழை வருதுங்க.
എന്തായാലും നോക്കാം. ഒരു മണി ഇവിടെ ഇനി കച്ചവടം ഒട്ടുപാലൊക്കെ കൊടുത്തിട്ട് വേണമെങ്കിലേ ഞാൻ പോകണമെങ്കിലേ എന്തായാലും രണ്ട് മണി കച്ചവട സ്ഥലത്ത് എത്തുമ്പോൾ വയ്യ. ദൈവം വിധിച്ചത് കിട്ടൂല്ലേ ചേച്ചി? അല്ല പിന്നെ ഇങ്ങ ചേച്ചി വീട്ടിൽ எப்படி நிறுத்தி வச்சிருக்கோம்னு வரிசையாக சேச்சியை நடக்கவே விடுறதில்ல. ஓண பாயாசம் இல்லை, ஓண பாயாசம் வாங்க எல்லாரும் ஓண பாயாசம் சாப்பிடலாம்.
അതന്നെ, നടക്കാൻ സ്ഥലമില്ല. ഓ, അതിന്റെ അണ്ണാക്കിലേ ഉള്ളൂ.
மதி உள்ளதில்லை எல்லாருக்கும். வரட்டே வரட்டே. ஓன டிராஃபிக்கு சரியான டிராஃபிக்குங்க. இங்கே பாருங்க கூட்டத்தை.
ஓணம்னு இருந்தாலே டிராபிக் இருக்குதான் செய்யும். அந்த ஓணம் விசு அந்த மாதிரி நேரத்துலலாம் இங்க பயங்கரமான டிராபிக்கா தாங்க இருக்கும் எப்பவுமே. ஏன்னா சின்ன குறுகுன ரோடு தான் சுல்தான் பத்தேரி டவுனுக்குள்ள வந்து அதிகமான கடைகள் இருக்கிறதுனால ரோடு வந்து அகலமான ரோடோ ஹைவே ரோடோ கிடையாது, குறுகலான ரோடுன்றதுனால கண்டிப்பா நிறைய வண்டிகள் போறதுக்கு கொஞ்சம் சிரமம் தான்.
இப்ப நம்ம ஒட்டுப்பாலை கொடுத்துட்டு மறுபடியும் ரிப்பீட் இதுலதான் வரணும்.
ஆமா, இது இந்த வளைச்சு ஒன் வேல போய் ஒட்டுப்பாலை கொடுத்துட்டு திருப்பி இந்த ஒன் வேல வந்து தான் மறுபடியும் ஏறி போகணும்.
ஒட்டுப்பாலை கொடுத்தாதான் எனக்கு வியாபாரத்துக்கு காசு.
நல்லா பின்ன நேற்று கையில இருந்த காசை ஃபுல்லா முடக்கி ஒட்டுப்பால் கொடுத்துட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்க, நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. வண்டி நிப்பாட்டிட்டு வியாபாரம் இருக்க வந்து இங்கிட்டு தள்ளி நின்றுக்கிட்டு இருக்கோம். பெருக்கி போட்டுட்டு மழைக்கு நின்றுக்கிட்டு இருக்கோங்க. சாக்கு இங்கே கீழே போட்டுட்டு நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. நான் ஒரு ஓரத்தில் நிற்கிறேன், பெருக்கி போட்டுட்டு சாந்தா உள்ளே நிற்கிறாங்க. அந்த சேச்சி கிட்ட பேசிக்கிட்டு நிற்கிறாங்க. அன்னைக்கு ஒரு பூ பார்த்தோம்ல, ஒரு கலர். இன்னைக்கு ஒரு பூவை பாருங்க, பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த பூ. தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு. நல்ல பூ தான், நல்ல கலர் உள்ள பூ. இங்கே பாருங்க, என்ன திருப்பி இதில் போய் காமிக்கிறேன். கொஞ்சம் நல்லா பிரைட்னஸ் வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கனால போக முடியல. இந்த பூ பார்த்தீங்களா? நம்ம ஊரில் இந்த பூ இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இங்கே பாருங்க, இந்த பூ அதே வேறு கலரில் இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? இது என்ன பூன்னு தெரியல, உங்களுக்கு காமிச்சு கொடுத்துருக்கேன், தெரிஞ்சால் சொல்லுங்கள். நல்லா மழையில நனைஞ்சாச்சு. பூவை காமிச்சு கொடுக்குறேன்னு மழையில நனைஞ்சிட்டு. ஓகேவா? சரி ரைட்டு, நீ அங்கே போயிட்டு சாக்கில் என்ன இருக்குன்னு பார்த்து எடுத்து போடுவோம். ஏம்மா யாரும்மா அது? ஏம்மா வந்ததுலேருந்து ரொம்ப ஹெவியாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கே, யாரும்மா நீ? ம், ராசா பொண்டாட்டியா?
ராசா உண்டாட்டி. ஆ
ரைட் ரைட்டு. ம், உன் புருஷன் ராசாவா இருக்க போய் ராசா மஞ்சள் குளிச்சுக்கிட்டான் அப்படின்னு எல்லாருக்குமே சொல்லி தெரியும், எனக்குமே தெரியும்.
ஏன்
இல்லை, அதாவது ஜாடிக்கேத்த மூடி
ஏன் என் புருஷன் ராசாவா இருக்க போய் தான் என் வாழ்க்கை சும்மா ஜம்முன்னு இருக்கு.
அப்படி எங்கேயாவது கேளுங்க, ஜாடிக்கேத்த மூடி, மூடிக்கேத்த ஜாடி. நாங்க ரெண்டு பேருமே இது இல்லாட்டி இது இருக்காது, இது இல்லாட்டி இருக்குது. அது அதுதான் உண்மை.
நான் பிறக்குறேங்க.
ஓகேவா? அவன் இந்த மலையில விட்டுட்டா கொடை எடுத்துட்டு வரேன்னு சொன்னேன், ஒண்ணுமே கேட்காம மலையில இருந்து இருங்க. நீங்க முத்தே இந்த டாக்ஸி கீழே நில்லுங்க முத்தே, நான் போய் நினைச்சுக்கிட்டு பறக்கிட்டு வரேன்ட்டு போறாங்க. எதுக்குது, கொஞ்ச நேரம் நில்லுமா, மழை முடியட்டும் அப்படின்ட்டு நின்றுட்டு இருக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் கை இப்பத்தேன்
வீட்டுல இருக்கிற அன்னைக்கெல்லாம் மழையே வராதுங்க. நல்லா உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்போம். ச்சே போயிருந்திருக்கலாமோ போயிருந்திருக்கலாமோன்னு யோசிச்சுக்கிட்டே இருப்போம்.
செடிகளை போய் காமிச்சிங்களா இங்க?
காமிச்சேன், நல்ல நல்ல பூவெல்லாம் காமிச்சேன். ஆனா மழையில நனைய முடியல போயிட்டு.
இந்த தா இந்த தாத்தா அப்படித்தான் எப்பவுமே வீட்டு வேலையை முடிச்சுட்டு செடி நட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா, நல்ல செடி, நல்ல பூச்செடியா இருக்கு. பொதுவாகவே இந்த கேரளாவில் நிறைய இடத்துல, நான் தான் முன்னாடியே வீடியோல சொல்லியிருக்கேன், நிறைய இடத்துக்குள்ள இந்த செடி வைக்கிறதுல ரொம்ப விருப்பமா செய்வாங்க நிறைய பேர்.
வாங்க முன்னாடி போய் நிப்போம், ரொம்ப மலைக்கு ஒண்டிக்கிட்டு நிக்கிறோம்.
நனையல நினைப்பா
மழை விட்டுச்சுன்னா பாப்போம், மழை விடலையா விடுறா ராசா வீட்டுக்குன்னு போவோம். என்ன வேற என்ன செய்ய?
விட்ரா ராசா வீட்டுக்கா?
இல்ல ஒரு பழஞ்சொல்லு தங்கம், உங்களை சொல்லல.
ஆஹா. ஏமா என்ன போற இடமெல்லாம் இன்னைக்கு என்ன ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்லன்றாங்களே, என்ன விஷயம்?
கிடைக்கும் கிடைக்கும். டெய்லி நம்மளுக்கு அள்ளி அள்ளி கொடுத்துட்டா நம்மளை பிடிக்க முடியாதுல்ல.
ஒரு நாளைக்கு அல்லாம சும்மா அப்படியே கிள்ளியாச்சும் கொடுக்கணுமா இல்லையான்னு கிள்ளி கூட கொடுக்கலையே, ஒண்ணுமே இல்லையே வண்டிக்குள்ள.
ஒரு சாக்கு, அதாவது போன உடனே போன உடனே நேத்தெல்லாம் வாங்கினோம். மூணு வீட்டில் கேட்டேன், மூணு வீட்லயும் கிடைச்சிச்சு. இன்னைக்கு ஒரு பத்து வீடு கேட்டிருக்கேன், பத்து வீட்டுக்கு ஒத்த வீடு தான் கிடைச்சிருக்கு.
ம்
அதுக்கப்புறம் ஒன்பது வீட்டில் இல்லைன்னு இருக்காங்க. இது பதினோராவது வீடு. கிடைக்குதான்னு பார்ப்போம். என்ன நமக்கானது கிடைக்கும், கிடைக்கலன்னா இன்னைக்கு நமக்கு இவ்வளவுதான் விதின்னு இருக்கு, அவ்வளோதான்.
அல்ல என்ன ரைட் ரைட் ரைட்டு.
எல்லாத்தையும் ஏத்துக்க பழகணும், பழகிக்குவோம்.
பாரா பயவில்ல.
ஆ ஆனா கொஞ்ச நேரம் நான் செவத்துல முட்டிக்கிட்டு இருப்பேன், அது வேற.
அதைத்தான் நானும் சொல்றேன், கொஞ்ச நேரம் நீ முத்திக்கிட்டு தான் இருப்ப. இது எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க முத்தங்கான்னு சொல்லுவோம். முத்தங்கால எப்படி சொல்றது, மைசூர் ரோடுங்க. சுல்தான் பத்தேரியிலேருந்து மைசூர் போகிற ரோடு. இந்த ரோடில் தான் நம்ம மைசூர் போகிறது, பெங்களூர் போகிறதெல்லாம் இந்த ரோட்டில் தான் போவாங்க. நேராக பார்த்தீங்கன்னா இது இப்படி இங்கேருந்து வரும். இதுதான் சுல்தான் பத்தேரியிலேருந்து வர்ற ரோடு. கேட்டுட்டு வரட்டும், இங்கேயும் இருக்குன்றாங்களோ இல்லைன்றாங்களோ. ம் வாங்கிட்டியே சொன்ன மாதிரி இந்த வீட்டில் சொன்ன மாதிரி வாங்கலையா, இருந்துச்சு வாங்கினேன் அப்படின்னு சொல்றியா?
நமக்கானது கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை தான், அது என்னைக்கு என்னை விட்டு போகாது. என்னங்க நம்ம எடுத்துட்டு வரேன், வாங்க நீங்களும்.
ஓஹோ, ரைட் ரைட். இதான் வரேன் வரேன், இதை தூக்கி வண்டிக்குள்ளே போட்டுட்டு வரேன். எங்கே ஜம்ப் பண்ணி வைப்போம். ஜம்ப் பண்ணணும்.
காலு குட்டை காலு ஆ
ஏப்பா காலு குட்டையாக இருக்கிறதுக்கும் ஜம்ப் பண்ணுறதுக்கும் என்ன சம்பந்தம்?
தட்டி விட்டு விழுந்துருவண்டி, பல்லுதான் அழகு, அதையும் உடச்சிக்கிட்டு கிடக்க சொல்லுவார் உலங்கே இவரு.
ஓ இதெந்த தடாகோ வச்சுட்டு வா என்ன.
அந்த நூறு சாக்கெல்லாம் அங்கிட்டு தள்ளி விட்டுருங்க. ஏய் விழுந்துட்டு போயிடாதீங்க.
நான் விழுகல, சாக்கு விழுகுதான் பாரு அந்த பக்கத்துல.
ஆ அந்த அவங்க காலு கீழே இருக்கிறத எடுத்து போடுங்க, உள்ள தள்ளி போடுங்க. சின்ன சாக்கு எவ்வளோ வெயிட்டாக இருக்குது பத்தியில?
ஆமா வேற இருக்கா?
ஆமாம், டிவி சீதனம் கொண்டு வரலேன்னு சொல்லக்கூடாது.
யாரு நீயா?
நான் நான்
டிவி நீ கொண்டு வர சீக்கிரம் இந்த ஓட்ட டிவி தான் கொண்டு வரணுமா? நல்ல டிவி கொண்டு வரக்கூடாதா? இப்பெல்லாம் எப்படி இப்படி எல்இடிலாம் நம்ம வீட்டில் டிவி வேற ரிப்பேராக போச்சு, டிவி ரிப்பேராக போச்சு ரிப்பேராக போச்சு சொன்னோமா, நாங்கள் பார்க்காமலே கிடந்துச்சு.
சுமார் ஆள் ஆளுக்கு ஓட்ட டிவியை பெற்று. ஆ
நிதின் ஊர்ல இருந்து வந்தோட போட்டு பாருங்கன்னு போட்டு பார்க்குறப்ப நல்லா ஓடுதுங்க.
அதே இப்படியே தூக்கி கொண்டே பழசில் கொடுத்துருந்தோம்னா அவங்க ரிப்பேர் பண்ணி புது டிவியாக விற்றுருப்பாங்க.
நம்மக்கிட்டே கூட கொடுத்துருப்பாங்க, சொல்ல முடியாது. எனக்கு இந்த சீதனை வேண்டாம், எனக்கு இந்த சீதனை எனக்கு எல்இடி டிவி தான் வேணும்.
ஆ எல்இடி டிவி ஒன்றத்துக்கும் பிரயோஜனம் இல்லை. இதாவது பழசில் கொடுக்கும்போது ஐம்பது ரூபானாலும் கிடைக்குது, இல்லைன்னா அதுவும் கிடைக்காது.
அல்ல வின்.
இதை பிடிக்க இதை தூக்குங்க. ஏற்கனவே ஒரு டிவியை கொண்டாந்து அவர் போட்டாருங்க.
ஆமாம், நான் ஏற்கனவே டிவியை கொண்டு வந்து போட்டுட்டேன்.
என்ன அண்ணன் நிற்கிறாரு அக்கா தூக்கிட்டு வருதுன்னு நினச்சிடக்கூடாது.
இல்லை இல்லை, நான் ஒரு டிவி எடுத்துகிட்டு வந்துட்டேன், பின்னாடியே இவங்க ஒரு டிவி எடுத்துகிட்டு வர்றாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். நினச்சாலும் இப்போ நமக்கு தெரியும்ல, கட்டுற கட்டல டம்மு டம்முன்னு காற்றுக்கு ஆடுது.
இதை கட்டு இது
இங்கே இருங்க, நான் கொண்டு வந்து ஒரு டிவி வச்சுட்டேன், இவங்களை கொண்டு வந்து ஒரு டிவி எடுத்துக்கிட்டு வர சொல்லி சொன்னேன். மெதுவாக வச்சுருவியாம்மா?
ஆஹா பிடிக்கணும்.
பிடிக்கணுமா? சரி, காமத்திட்டு கூப்பிட்றேங்க, இருங்க. அதாவது சுடிதார் தான் இனிமேல் போட்டுட்டு வரணும்னு சொல்லிட்டாங்க இந்த வீட்டில் வேற. ஏன்னா சுடிதார் தான் உனக்கு நல்லா இருக்குது, ஒல்லியா தெரிகிற அப்படின்னு சொன்ன உடனே எண்பது ரூபாய்க்கு இருந்துருச்சு வியாபாரம், நூறுரூவாயை கொடுத்துட்டு வர்றாங்க. சும்மா இல்லை, சாந்தாவுக்காக காத்து வச்சிருக்கிறது. என்ன சாந்தா?
அவங்க அன்பெல்லாம் உங்களுக்கு தெரியாதுங்க.
அன்பா? அன்பு இல்லைன்னு இப்போ யார் சொன்ன? அன்பெல்லாம் இருக்குது. அப்ப அன்பு
இந்த ரெண்டு இந்த ரெண்டு வீட்லையுமேங்க ரெண்டு வீட்டுக்காருமே இறந்துட்டாங்க. அவங்க ஒரே ஒரு அந்த சேச்சி ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு ஆம்பளை பிள்ளை படிக்க வச்சு கல்யாணம் பண்ணிருச்சு. அந்த பக்கத்து ரெண்டே ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க, அவங்க வீட்டுக்காரர் இறந்துட்டாரு. அது ரெண்டு பிள்ளைகளையும் படிக்க வச்சு ஒரு பையன் போரஸ்ட்ல வேலை கிடைச்சிருச்சு, ஒரு பையன் பிஎஸ்சி படிச்சுக்கிட்டு இருக்காப்புல.
ஏம்மா ஏன் முடிய ஸ்டாச்சுல பத்தியா காதலர் தினம் குணால் மாதிரி இருக்கிறனா நான் பாக்குறதுக்கு எப்படி இருக்கிறாரு பாரு.
குணாலுக்கு கேட்க வேண்டாம் பாவம் அவர்.
அவர் தான் செத்து போயிட்டாரு.
அதே நல்ல வேலை இந்த மாதிரிலாம் சொல்லுவீங்கன்னு தெரிஞ்ச போய் செத்துட்டாருன்னு நினைக்கிறேன். இதாங்க ஃபாரஸ்ட்டு. மேகம் நல்லா இருட்டிக்கிட்டு இருக்கனால உங்களுக்கு அப்படி தெரியுது.
ஆமா ஆமா, இது ஃபாரஸ்ட். இதுலதான் நான் முன்னாடி சொல்லியிருக்கேன் பாத்தீங்களா, வண்டியில வரும்போது குறுக்க ஒரு குட்டி யானையை வச்சுக்கிட்டு நின்னுச்சு ஒரு யானை. அப்புறம் கொஞ்சம் பக்கத்துல போனோடனே என் வண்டியை துரத்திக்கிட்டே வந்துச்சுன்னு சொன்னேன் பாத்தீங்களா. அது இந்த காட்டுலதான் நடந்துச்சு. இப்படித்தான் போய்கிட்டு இருக்கும்போது நடந்தது. இப்பவும் இதுல வரும்போது சாயந்தரம்லாம் ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கும் நல்ல யானை நிற்கும், பகல்லையும் நிற்கும். மழை நேரத்துல கொஞ்சம் பார்த்து தான் வரணும். அப்படியே அழகா காதுல ஒரு பாட்டை கேட்டுக்கிட்டு போகலாம். செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மான்னுட்டு. ஓகேவா? உம் மழை இருட்டிக்கிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு அப்படி பாக்குறதுக்கு ஒரு இதா தெரியுது.
அந்த பாட்டு படிக்க கூடாது.
ஆஹ்
போகும் பாதை தூரமே வாழும் காலம் கொஞ்சமே.
ஜீவன் அப்படி வாழும் காலம் கொஞ்சம்னு என்னைக்குமே பாடக்கூடாது. வாழும் காலம் அதிகம்னு தான் படிக்கணும்.
ஆஹ்
மஞ்சள் மஞ்சள் கொஞ்சம் பொன்னான மலரே ஊஞ்சல்.
இப்ப இந்த மேல அட்டை மே இது மேல என்ன எல்லாம் நின்னு ஒரு பாட்டுக்கு எடுக்கலாம்.
அட்டை
ஆனா கீழே வரும்போது ஒரு பத்து அட்டையோடதே வருவோம்.
பத்து அட்டைனாலும் நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிறதெல்லாம் சின்ன அட்டை, இங்க இருக்கிறதெல்லாம் மலை அட்டை இருக்குங்க. பயங்கர மலை அட்டை, நல்லா பெரிய மலை அட்டையா இருக்கும். அது கடிச்சிட்டு வச்சுக்கலாம், இப்படி தூக்கி போட்டாலும் தெரிச்சு வந்து இப்படி ஒட்டிக்கும், இப்படி கன்னத்துல எல்லாம் ஒட்டிக்கும். நல்ல ரத்தத்தை குடிச்சிட்டு தான் கீழே விழும்.
அம்பி படத்துல பாத்தீங்களா அட்டையை தூக்கிருப்பாருல அந்த அனியன்.
ஆஹ் அன்னியன் அன்னியன் படத்துல அதை விட பெரிய அட்டை தான் இங்க இருக்கும் பாருங்க.
ஆ
இவ்வளவு பெருசு இருக்கும் அட்டை ஒண்ணு ஒண்ணும்.
ஆ வண்டியை பார்த்து ஓட்டுங்க. நீங்க அட்டை சைஸை காமிக்கிறோம்னு வண்டியை விடாம. ஆ ஆ ஆளு சாய கடனோன்னு வண்டி எப்படி பறக்குது, வண்டி வண்டி எப்படி பறக்குது பாருங்க.
சாயா கடை சாயா கடைக்கு போங்கன்னு சொன்னோன்னே என்ன குதூகலம், என்ன குஷி, என்ன அப்படின்னு சொல்லுவாங்க.
எங்களோட சேர்ந்து நல்லா போறஸ்டா பாக்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
நீ வெறும் போறச்சு தானக்கா காட்டுற அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஏன்னா நாங்க வியாபாரத்துக்கு வர்றதே அந்த மாதிரி தானே இருக்கு.
வயநாடு வயநாடுனாலே ஒரு அதாவது மலைப்பிரதேசம், காடு, இதுதான் இருக்கும் வயநாட்டுல.
பாத்தீங்கல்ல, ஒரு அடர்ந்த காடு, அந்த காட்டு அந்த காட்டுக்கு இடையில ஒரே ரோடு.
ஆமா, போலீஸ் போலீஸ்
முன்னாடி எல்லாம் போலீஸ் வண்டி வேற மாதிரி இருக்கும், இப்ப எப்படி இருக்கு?
இது எக்ஸசைஸ் வண்டிமா.
ஓ, அப்புறம் எக்ஸசைஸ் பண்ணாம இங்க நிக்கிறாங்க.
எக்ஸசைஸ் இல்லம்மா, எக்ஸசைஸ் இல்ல, எக்ஸைஸ்.
ஆ
எக்ஸைஸ் அப்படின்னா அந்த வண்டினா இந்த எக்ஸசைஸ்னா எப்படி சொல்றது, இந்த கள்ளச்சாராயம் இந்த மாதிரி இதுகெல்லாம் பிடிப்பாங்களா?
ஆ பாத்துக்கங்க பாத்துக்கங்க, லொகேஷனை காமிக்கிறேன் பாருங்க.
ஆஹா,
மஞ்சள் வெயில் மாலையிலே.
இல்ல இது மஞ்சள் வெயிலா இல்ல, இங்கே மழை அடிச்சு ஊத்திக்கிட்டு இருக்குது, எங்க இருந்து வெயில் வரப்போகுது?
இப்ப கொஞ்ச நேரம் மழை இல்ல.
ஆமா,
ஏன்னா அந்த மழை இல்லாதது எதுக்குன்னா கடவுள் எங்களுக்கு வியாபாரத்தை கொடுக்கணும்ல, அதனால.
ஆஹ் அதுக்காக
வாங்க, ஒரு குண்டான இருக்கு, டீ டீ குடிக்கலாம் வாங்க.
குண்டா நிறச்சு இல்ல, கிளாஸ் நிறச்சு தான் இருக்குது. குண்டா நிறச்சுனா இல்ல, இந்த டீயும் பருப்பு வடையும் சாப்பிடலாம் வாங்க.
பருப்புடையும்.
மழை பெஞ்சிடு, கொஞ்சம் வெயில் அடிச்சுது. வெயில் அடிச்ச நேரம் வியாபாரத்தை பார்க்காம என்ன டீ குடிச்சிட்டு இருக்கீங்கன்னு நினைக்காதீங்க.
மணி மணி ஆயிடுச்சு, மணி நாலே கால் ஆச்சு.
நாளே கால் ஆயிடுச்சு, இந்த சாயை குடிச்சிட்டு போக வேண்டியதான்.
நான் வீடியோ எடிட் பண்ணிக்கிட்டே டீ குடிக்கிறேன். வீடியோ எடிட் பண்ணிக்கிட்டே டீ குடிக்கிறேன்.
ஓ பரவாயில்ல, எடிட்டராகவும் ஆயிட்டாங்க. ஓகேவா? சரி சரி, கடைக்கு போயிட்டு பேசுவோம்.
என்ன என்ன
என்ன என்ன என்ன என்ன ஐட்டங்களோ?
என்ன உங்களை பார்த்தனே அவன் ஓடிட்டா. வாடி வா, அம்மா கூப்பிடுற வா,
ஓடியே விட்டாவா? ஹை
வாடி. சரி விடு.
ஹை இந்தடா அப்பு அப்பு குப்பு.
ம் சரி அப்ப ஆ
ம் மணி விளக்கு வச்சு போச்சு இன்னைக்கு. வியாபாரம் கேவலத்துக்கு லைட்டே போட்டுட்டாங்க சேச்சில.
வீட்டுல இருந்து ரெண்டு மணிக்கு இங்க இருங்க. வீட்டுல இருந்து இறங்கும் போது ஒன்றரைக்கு மேல ஆயிடுச்சு.
ஆமா
வியாபார காட்டுக்கு போயிட்டு அலைஞ்சோம் அலைஞ்சோம் வியாபாரமே கிடைக்கல. மூணு மணிக்கு மேலதான் கை கைப்போனியே நான் வாங்கினேன்.
ஆமா, ரெண்டு ஐம்பத்தி எட்டு. ஆமா, மூணு மணிக்கு மேலதான் ஆயிடுச்சு.
ஆ மூணு மணிக்கு மேல கைப்போனி வாங்கினேன். வாங்கி எவ்வளவுக்கு இன்னைக்கு வியாபாரம் போட்டோன்னு காமிக்கவா உங்களுக்கு?
ம்
லைவா இருந்துட்டு வாங்க.
ரெண்டாயிரத்தி ஏழ்நூறுரூவா இன்னைக்கு வியாபாரம்.
அடக்காமிக்கு. ம் இன்னைக்கு வியாபாரம் போட்டோம்.
மூணு மணில இருந்து நாலு மணிக்குள்ள நாளை நாளை காலுக்கு சாய குடித்தோம்.
ம் நாளை காலு நாளை காலுக்கு தானே சாயா குடித்தோம். ம் ம்
அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள அந்த வியாபாரம் கிடச்சிச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதாவது நான் அந்த லாஸ்ட்டாக சொல்லிட்டு போயிருப்பேன், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், என்னடி இன்னைக்கு வியாபாரமே கிடைக்கலன்னு என் புருஷன் கேட்டிருப்பாரு. அப்போ நான் கீழே இறங்கி போகும்போது சொன்னேன், நமக்கானது கிடைக்கணும்னா கிடைக்கும், கிடைக்கலன்னா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
<laughs> கிடைக்கும் வாங்க.
ஆனால் அந்த ரெண்டு வீட்டில் தான் நமக்கானது அளந்துருந்துச்சு.
ம் Okay okay. இன்னைக்கு அங்கே வீட்டுக்கிட்ட போயிட்டு பேச முடியல.
ம்
இன்னைக்கு நம்ம இங்கேயே பேசி முடிச்சுக்கோம். ஏன்னா வீட்டுக்கிட்ட போனால் ரொம்ப இருட்டாக இருக்கும், ஷீட்டு வெளிச்சம். சேச்சி வீட்டு லைட் வெளிச்சத்துலேயே பேசிட்டு போயிடும். ஓகேவா?
இனி பாவம் போய் முத்து குளிச்சுட்டு,
எனக்கு என்னவா வேலை இன்னும் பாவம் இவங்களுக்கு தான் இன்னுமே வேலை. இன்னும் போயிட்டு நான் காலைல வச்ச நெய் சாதம்லாம் பசங்க சாப்பிட்ருப்பாங்க, தீர்ந்துருக்கும். இன்னும் சாதம் வைக்கணும், எங்களுக்கு எல்லாத்துக்கும் டீ போட்டு கொடுக்கணும், இன்னும் சா சோறு வச்சு இந்த இவங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணி கொடுக்கணும் அப்பு இவங்களுக்கு.
அது ரெகுலரா நம்ம செய்யறது தானே, எப்படி நான் எட்டரைக்கெல்லாம்.
அதுக்கப்புறம் குளிச்சு, இல்லை அது இவங்களுக்கு தான் வேலை, எங்களுக்கு ஒரு வேலை. நான் என்ன போய் குளிச்சு குளிச்சு முடிச்சு இந்த வீடியோ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து எடிட் பண்ணி வைக்க போறேன், அவ்வளோதான். எனக்கு என்ன வேலை?
ஆ ஆனா எடிட் பண்ணையிலையும் புள்ள நான் சமைச்சுக்கிட்டு இருப்பேன், அடுப்படிக்கு வந்துருவாரு, உக்காந்துருப்பாரு.
ஆமாம், அங்கே உட்காந்துருப்பேன், ஏதாச்சும் ஏதாச்சும் பேசிக்கிட்டே பண்ணால் கொஞ்சம் அவங்களுக்கும் போர் அடிக்காது, நமக்கும் போர் அடிக்காது பார்த்தீங்களா?
நான் என்ன நீ போய் குழம்பு வைக்க வேண்டியது இருக்காது.
அதுக்காக.
அதாவது காலை சமையல் வேலை வந்து எட்டு மணிக்கு முடிச்சிரும், நைட்டு சமையல் அதே மாதிரி எட்டு மணிக்கு முடிச்சிரும்.
ஆமாம், இன்னைக்கு நேற்று பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு எட்டு எட்டு கடி வாங்கிட்டு வந்தேன். முட்டை பஜ்ஜி அது இதுன்னு வாங்கிட்டு வந்தேன்னா நிதின்னு என்ன சொல்லிட்டான், ஆஹா எதுக்கு என்ன பலகாரம்லாம் போட்டு அள்ளிக்கிட்டு வர்றீங்க, ஏன் எனக்காக வாங்கிட்டு வர்றீங்களா, உங்க யார் அதெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னது, வந்து டீ வச்சிருந்தாக்க பிஸ்கட் இருக்குது அதை சாப்பிட்டுருப்பல, என்ன பலகாரம்லாம் வேண்டாம் அப்படின்ட்டான்.
நான் நிறுத்திட்டேன் அப்படிங்கிறாரு. ம்
இது என்னடா போச்சா அப்படின்னு.
ஆ
அப்புறம் பிரகதி கேட்டால் அவன் ரெண்டு மூணு தான் தின்னேன். அப்புறம் ரெண்டு முட்டை பஜ்ஜி எங்கே வரும் தலைவர் தின்னாரு, அப்பு சாப்பிட்டாரு.
இந்தா அதான் அப்ப நிக்கிறாரு வேறுங்க.
ம் ரெண்டு முட்டை பஜ்ஜி அவர் சாப்பிட்டாரு.
காலையில போகையில வந்து வழி அனுப்பி விட்டாரு. இப்ப நான் வீட்டுக்கு போற வரைக்கும் நிப்பாரு.
ம் ம் சரி ஓகேங்க.
சரி,
இன்னைக்கு வியாபாரத்தை என்ன அப்படின்றத பார்த்துருப்பீங்க. நாளைக்கு வியாபாரத்துக்கு போக முடியாது, நாளைக்கு ஏதாச்சும் பேசி ஈஸி வீடியோ போடுவோம்.
போக முடியாது, லீவு.
ஓகேவா?
நாளைக்கு நிதினை வச்சு பேசி வீடியோ போட சொல்லியிருக்கீங்க. ஓகே, நிதினை வச்சு பேசி வீடியோ போட்டுறோம்.
ம் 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 சரி.
ஓகேங்களா? அப்புறம் எல்லா பிள்ளைகளுக்கும் அம்மாவை தான் பிடிக்கும்.
வா.
ஆனா இந்த வீட்டில் மட்டும் அப்படியே தலை தெரிச்சு ராஜாவை தான் பிடிக்குது, அம்மாவை பிடிக்க மாட்டேங்குது. அந்த அளவுக்கு அம்மா எப்போ பார்த்தாலும் வீடியோ எடுக்கிறனால அம்மாவை பிடிக்கிற போல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
அப்படி கிடையாது, அப்படி கிடையவே கிடையாது. அம்மா வடக்கம் என்னையத்தான் பிடிக்கும், நம்ம இல்லைன்னு சொல்ல.
ஆ ரெண்டாவது நான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டு.
அதுக்காக ஆ இவங்க வந்து என்னன்னா அதை பண்ணாதானா பண்ணாத. நான் கொஞ்சம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சுதந்திரம் கொடுக்கறதுனால எந்த பிள்ளைகளுக்குமே ஒரு ஸ்ட்ரிக்டாக இருக்கிறவங்கள ஒரு ஒரு பிடிக்காது. ஒரு சுதந்திரம் கொடுக்குறவங்கள தான் யாராக இருந்தாலும் பிடிக்காது, அப்பா அம்மாவாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும். அப்படின்றப்ப கூடுதல் அவங்க கொஞ்சம் அஃபெக்ஷன் காட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி தான்.
நான் என்ன செய்வேன், ஒரு எட்டு மணிக்கு மேல எல்லாம் வெளியில போக கூடாதுன்னு கண்டிஷன் போடுவேன்.
அல்லாமல் பிடிக்காமலாம் கிடையாது.
ஆனா எங்க முத்து ஆம்பளை பசங்க போயிட்டு வரட்டும், ஒன்றும் பயப்படாத, கொஞ்சம் ஃப்ரீடம் கொடு,
ஆம்பளை பசங்க பொம்பளை பசங்கன்னெலாம் நான் சொல்ல நினைக்க மாட்டேன். நான் என்ன சொல்லுவேன்னா, அதுக்காக ரொம்ப ஒம்பது பத்து மணி பன்னெண்டு மணிக்கெல்லாம் போயிட்டு வாங்கலாம் நான் சொல்ல மாட்டேன்.
கொஞ்சம் ஃப்ரீடம் வேணும் பருவர்.
பசங்க வந்துருவானுங்க அப்படின்னு. ஆனால் அதுக்காக பத்து மணி ஆயிடுச்சுனாலும் நான் ஃபோன் போட்டு கால் பண்ணி கேட்டுக்கிட்டே இருப்பேன், என்ன பண்ணுறீங்க, எங்கடா இருக்கீங்க, வீட்டுக்கு வாங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட செலவு பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரம் செலவு பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டேன்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் மாசத்துக்கே ஒரு படத்துக்கு தான் எனக்கு பிடிக்கும்.
ம்
ஆனா எங்க பிரகதி அடிக்கடி புது படம் வந்தா புக் பண்ணிட்டோன்னே அப்பா ம் புக் பண்ணு போவோம் அப்படின்ட்டு குடும்பத்தோட இழுத்துட்டு போயிடுவாரு.
<laughs>
என்ன கேட்டாலும் எங்க முத்து வாங்கி கொடுத்துருவாரு பிள்ளைங்களுக்கு. இல்லடா நாளைக்கு தர்றேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டாரு. திங்கிற பொருளா இருக்கட்டும், ட்ரெஸ்ஸா இருக்கட்டும், எது கேட்டாலும் சரிடா உனக்கு வேணுமா, எப்ப வேணும், எவ்வளவு, என்ன அப்படின்னு கேட்டா.
அதாவது
ஆனா அவங்களுமே எது வேணும்னாலும் ஃபர்ஸ்ட் அவருக்கு தான் கூப்பிடுவாங்க, எனக்கு கூப்பிட மாட்டேன். நான் கத்துவேன், எதையுமே டக்குன்னு ஒத்துக்க மாட்டேன் நான். அதே ம்
சரி சொல்லிட்டியா? இப்போ நான் என்ன சொல்றேன்னா, அவங்க வந்து அனாவசியமாக ஏதாச்சும் கேட்டால் நம்ம வந்து மறுக்கலாம், ஒன்று. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தையுமே அவங்க வந்து இப்போ என்ன சொல்ல வந்தேன், அதான் அனாவசியமாக எதையுமே செய்ய மாட்டாங்க. அனாவசியமாக செய்கிற பிள்ளைங்களா இருந்தால் அந்த விஷயத்தை செய்யாதன்னு நம்ம குறுக்கிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அனாவசியமாக செய்யலை, நம்ம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வர்ற விஷயங்களை செய்யறதுனால மட்டும்தான் நான் சுதந்திரம் கொடுக்குறேன்.
ரெண்டாவது எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்னைய பிடிக்கல, எங்க தங்கத்தை தான் பிடிச்சிருக்குன்னு சொன்னாலும் அதுக்கு இல்ல இல்ல நான் பிடிக்கலன்னுலாம் அவங்க சொல்லல.
அப்படிலாம் சொல்ல கிடையாதுங்க. உங்க அம்மாவை பிடிக்கலன்னா அவங்க சொல்லவே கிடையாது.
நீங்க சொன்னது நீங்க சொன்னதுக்கு நான் சொல்றேன்.
ஆ அப்புறம் நீயா சொல்லக்கூடாது. ம்
அதிக இன்வால்வு இப்ப சில ஒரு வீட்டுல அப்பாவை பிடிக்கும், அம்மாவை பிடிக்கும். ஒரு வீட்டுல அம்மாவை மட்டும் பிடிக்கும், அப்பாவை பிடிக்காது, அப்படியெல்லாம் இருப்பாங்கல்ல. எங்க வீட்டுல எங்க ரெண்டு பேருக்குமே பிடிக்கும். ஆனா அதிக இன்வால்வு எங்க முத்துக்கிட்ட தான் நான் அடக்கமே. ஆனா எல்லாரும் ஒரு விதத்துல எப்படின்னு தெரியாது, நான் எங்க வீட்டுல கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருக்கிறனால என் மேல கொஞ்சம் கோபமா இருப்பானுங்களே தவிர பிடிக்காம இருக்காது.
<laughs>
என்னைய ஒண்ணு விசாரிக்காம இருக்க மாட்டானுங்க. ஆஹ் தொண்ணூத்தொன்பது பர்சன்ட் இங்கன்னா ஒரு பர்சன்ட் என்கிட்ட கண்டிப்பா பாசமா இருப்பானுங்க, இவர் அடக்கமே. சரி வாங்க.
ம் சரி சரி ஓகே.
ஆமா மறந்துட்டேன் பத்தியெல்லாம்.
நாங்களும் இந்த கிளம்பிட்டோம். ஸ்நாக்ஸ் எல்லாக்ஸ் எல்லாத்தையுமே வாங்கியாச்சு. நேராக வீட்டுக்கு கொண்டு வச்சுட்டு என்னன்னு பார்ப்போம். இன்னைக்கு வியாபாரத்தை எப்படி என்னன்றதை பார்த்துருப்பீங்க.
ஆஹ்
நாளைக்கு எப்படி என்ன வீடியோன்றதை நாளைக்கு வீடியோவில் பாருங்க.
நாளைக்கு பார்க்கலாம்.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்களா? பாருங்க, பத்து பத்திரமா இருங்க. பாய்.